நமது மெய்ப்பரும் நமது மீட்பரும் நமது ஆண்டவருமாகிய இயேசு கிறிஸ்துவில் பிரியமான உறவுகளே, aruloli இணையதளம் வழியாக வத்திக்கான் வானொலி நிகழ்ச்சிகளை நாள்தோறும் உங்களுக்காக நாம் ஒளிபரப்பி வருகின்றோம். aruloli இணையதளத்திற்காக தொகுத்து வழங்குபவர் உங்கள் அன்பிற்கினிய பேசாலைதாஸ்.
லவ்தேத்தூர் இயேசுஸ் கிறிஸ்துஸ். இயேசு கிறிஸ்துவுக்கு புகழ்.
தமிழ் கூறும் நல்லுலகில் வாழும் அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வத்திக்கான் வானொலியின் வணக்கம்.
இறைவன் உங்கள் உள்ளத்தையும் இல்லத்தையும் தன் அன்பாலும் அருளாலும் அமைதியாலும் இன்றும் என்றும் நிரப்புவாராக.
இன்றைய நம் ஒலிபரப்பு நம் நேயர்களுக்கு வழங்கவிருப்பன தடம் தந்த தகைமை, அன்னை ஓர் அதிசயம் மற்றும் செய்திகள். தடம் தந்த தகைமை, கடவுளுக்கும் செல்வத்துக்கும் பணிவிடை. எவரும் இரு தலைவர்களுக்கு பணிவிடை செய்ய முடியாது. ஏனெனில் ஒருவரை வெறுத்து மற்றவரிடம் அன்பு கொள்வார், அல்லது ஒருவரை சார்ந்து கொண்டு மற்றவரை புறக்கணிப்பார். நீங்கள் கடவுளுக்கும் செல்வத்திற்கும் பணிவிடை செய்ய முடியாது என்றார் இயேசு. நாம் செல்வத்தை மட்டுமே நம்பும்போது அதற்கே அடிமையாகின்றோம். வாழ்வில் நாம் பெற்ற உயர்ந்த செல்வம் நம் நெஞ்சம் வாழும் நம்பிக்கையும் அந்த நம்பிக்கையின் நாயகருமான கடவுளுமே. அதனை விடுத்து இன்றிருந்து நாளை காணாமல் போகும் செல்வத்தின் மீது பற்றுக்கொண்டு அதற்கு அடிபணிந்து வாழ்தல் மடமையும் அறிவீனமுமாகும். நன்மை தீமை பகுத்துணர்வதும் நல்லார் காட்டும் பாதையில் பயணிப்பதுமே மண்ணில் பெற்ற வாழ்வுக்கு நாம் செலுத்தும் மகத்தான நன்றி. இறை மறந்த வாழ்வு இறந்த வாழ்வு. அதை இதயம் உணர்வதே ஞானம். இறைவா, ஒப்பற்ற செல்வம் நீரே என உம்மையே பற்றி வாழ வரம் தாரும். அன்னை ஓர் அதிசயம், வெனிசுவேலாவின் கொரோமோத்தோ அன்னை மரியா.
தாய் மரியாள் அழைக்கின்றாள் மாந்தர் நம்மையே, வாழ்ந்து காட்டும் பக்தர்களாய் நாமும் மாறவே.
தாய் மரியாள் அழைக்கின்றாள் மாந்தர் நம்மையே.
லத்தீன் அமெரிக்க நாடுகளில் ஒவ்வொரு நாடும் ஒரு தனிப்பட்ட அன்னை மரியா பக்தியை கொண்டுள்ளது. அன்னை மரியாவை தங்கள் தங்கள் நாடுகளின் பாதுகாவலராக அறிவித்து அவ்வன்னையை தங்களது நாட்டின் தனித்துவத்தோடு பிணைத்துள்ளனர். இந்நாடுகளில் போற்றப்படும் தேசிய அன்னை மரியா திருத்தலங்களுக்கு மரபு வழியாக பல செய்திகள் சொல்லப்படுகின்றன. தங்களின் துன்ப துயரங்களில் இவ்வன்னையிடம் தஞ்சம் புகுந்து தங்களை அர்ப்பணிக்கின்றனர் இந்நாடுகளின் மக்கள். லத்தீன் அமெரிக்க நாடுகளில் ஒன்றான வெனிசுவேலா நாட்டின் பாதுகாவலர் கொரமோத்தோ அன்னை மரியா. ஏறக்குறைய 1591ஆம் ஆண்டில் வெனிசுவேலா நாட்டில் போர்த்துகுவேசா மாநிலத்தின் குவனாரே பகுதியை ஸ்பானியர்கள் சென்றடைந்தார்கள். அப்போது அப்பகுதியில் வாழ்ந்து வந்த கோஸ்பஸ் என்ற பூர்வீக இன மக்கள் அப்பகுதியை விட்டு அந்நாட்டின் வடபகுதியில் இருக்கும் துக்குபிதோ ஆற்றுப்பக்கம் சென்று குடியேறச் சென்றனர். ஏனெனில் வெள்ளையர்களையோ அல்லது அவர்களது மதத்தையோ இப்பழங்குடி மக்கள் பின்பற்ற விரும்பவில்லை. வெள்ளையர்கள் நற்செய்தி அறிவித்ததை இவர்கள் எதிர்த்தார்கள். 50 ஆண்டுகள் கடந்து இம்மக்கள் ஸ்பானியர்களிடமிருந்து சுதந்திரம் அடைந்தாலும் இந்த மக்கள் ஸ்பானியர்களின் குடியிருப்பு தளத்திலிருந்து சற்று தூரத்தில் சிறிய கிராமத்தில் வாழ்ந்து வந்தனர். ஸ்பானியர்களும் கோஸ்பஸ் என்ற பூர்வீக இன மக்களும் அமைதியில் வாழ்ந்தாலும் 1651ஆம் ஆண்டு வரை ஒருவர் மற்றவரோடு தொடர்பின்றி தீவுகள் போல் வாழ்ந்து வந்தனர். ஏனெனில் இந்த 1651ஆம் ஆண்டில் கோஸ்பஸ் என்ற பூர்வீக இனத்தின் தலைவரும் அவரது மனைவியும் ஓர் அசாதாரண காட்சியை கண்டார்கள். துக்குபிதோ ஆற்றின் கால்வாய் தண்ணீரில் ஓர் அழகிய பெண் தங்களை அன்புடன் நோக்கியதை இந்த பூர்வீக இனத் தலைவரும் அவரது மனைவியும் கண்டனர். அப்பெண் மடியில் வைத்திருந்த சிறிய குழந்தையும் அவர்களை பார்த்து அன்பு புன்னகையை உதிர்த்தது. இந்த அதிசய பெண் அத்தலைவரிடம், உமது இன மக்களோடு இந்த காட்டை விட்டு அந்த வெள்ளையர்களிடம் செல், அங்கு விண்ணகத்தில் நுழைவதற்கு உதவியாக தலையில் தண்ணீர் ஊற்றி திருமுழுக்கு பெற்றுக்கொள் என்று சொன்னார். இந்த அழகான பெண்ணை பார்த்தது, அப்பெண் கூறிய சொற்கள் இவற்றால் ஈர்க்கப்பட்டு கிறிஸ்தவ மதத்தில் தனது இனத்தவர் முழுவதும் சேருமாறு செய்தார் அப்பூர்வீக இனத்தலைவர் காச்சிக்குவே. ஆனால் இந்த பழங்குடி இனத் தலைவர் காட்டிலே வாழ்ந்து பழக்கப்பட்டதால், காட்டில் சுதந்திரமாக வாழ பழகியிருந்ததால் புதிய வாழ்வு முறையில் தன்னை ஈடுபடுத்த அவரால் இயலவில்லை. எனவே அவர் தனது குடும்பத்துடன் தனது சொந்த கிராமத்துக்கு வந்து சேர்ந்தார். இச்சமயம் அன்னை மரியா அத்தலைவரின் எளிய குடிசையில் காட்சி கொடுத்தார். அன்னை மரியாவை முழுவதும் சூழ்ந்திருந்த ஒளிக்கதிர்கள் அக்குடிசையை பிரகாசமாக்கின.
இப்படிச் செய்தும் அன்னை மரியாவால் அவரின் மனதை மாற்ற இயலவில்லை. அதற்கு மாறாக அந்த தலைவர் அந்த பெண்ணை அச்சுறுத்துவதற்கு தனது ஆயுதங்களை எடுத்தார். அப்பெண்ணை பிடிப்பதற்காக மிகவும் கோபமாக தனது கையை நீட்டியபோது அப்பெண் அவரின் கண்களுக்கு முன்பாகவே மறைந்து போனார். ஆனால் மூடியிருந்த அவரின் உள்ளங்கைகளுக்கு இடையில் அன்னை மரியின் உருவம் பதிந்த ஓர் அட்டை இருந்தது. இக்காட்சி 1652ஆம் ஆண்டு செப்டம்பர் 8ஆம் தேதி நடந்தது. இந்த புனித அட்டை 27 மில்லிமீட்டர் உயரம் மற்றும் 22 மில்லிமீட்டர் அகலத்தை கொண்டிருந்தது. அந்த அட்டை ஒரு மெல்லிய தாளால் செய்யப்பட்டிருந்தது. புனித அன்னை மரியா அரியணையில் அமர்ந்திருப்பது போலவும் அவரது மடியில் குழந்தை இயேசு அமர்ந்திருப்பது போலவும் அந்த உருவம் பதிந்திருந்தது. பழங்குடி இனத்தவர் பயன்படுத்தும் மை மற்றும் கூர்மையான பெண்ணால் அது வரையப்பட்டது போல் இருந்தது. அப்படத்தில் அன்னை மரியா கருஞ்சிவப்பு நிறத்தில் நீண்ட அங்கியை அணிந்திருந்தார். குழந்தை இயேசு வெண்மை நிற உடுப்பை அணிந்திருந்தார். இந்த திருவுருவம் ஆபரணங்களால் அழகு செய்யப்பட்டு ஒரு பெரிய கதிர் பாத்திரத்தில் வைக்கப்பட்டு மக்களின் வணக்கத்திற்கு வைக்கப்பட்டது. வெனிசுலா ஆயர்களின் வேண்டுகோளின் பேரில் 1944ஆம் ஆண்டு அக்டோபர் 7ஆம் தேதி திருத்தந்தை 12ஆம் பயஸ் கொரமோத்தோ அன்னை மரியை வெனிசுலா நாட்டு பாதுகாவலராக அறிவித்தார். அத்தாய் காட்சி கொடுத்ததன் 3ஆம் நூற்றாண்டையொட்டி 1952ஆம் ஆண்டு செப்டம்பர் 11ஆம் தேதி இவ்வன்னைக்கு அதிகாரப்பூர்வமாக முடிசூட்டப்பட்டது. திருத்தந்தையின் பிரதிநிதியாக ஹவானா பேராயர் மேனுவேல் பெட்டன்கூட் கொரமோத்தோ அன்னை மரியாவுக்கு முடிசூட்டினார். வெனிசுவேலா மக்கள் கொரமோத்தோ அன்னையின் விழாவை ஒவ்வொரு ஆண்டும் 3 தருணங்களில் சிறப்பிக்கின்றனர். 1949ஆம் ஆண்டு மே மாதம் 24ஆம் தேதியன்று திருத்தந்தை 12ஆம் பயஸ் இத்திருத்தலத்தை பசிலிக்காவாக அறிவித்தார். இப்பசிலிக்கா வெனிசுவேலாவின் குவனாரையில் உள்ளது.
தாய்மரியாள் அழைக்கின்றாள்.
அன்னை ஓர் அதிசயம். 33 பேரின் அன்னை மரியா, உருகுவாய்.
அன்னை மேரி பாதையிலே என்றும் நலன்களே.
தென் அமெரிக்க கண்டத்தில் தென்கிழக்கில் அமைந்துள்ளது உருகுவாய் நாடு. புவியியல் அமைப்பின்படி இந்நாடு தென் அமெரிக்காவில் இரண்டாவது சிறிய நாடாகும். 1516ஆம் ஆண்டில் ஸ்பானியரான ஹுவான் டயஸ் தே சோலிஸ் என்பவர் உருகுவாயை கண்டுபிடிக்கும் முன்னே இங்கு சருவா என்ற சிறு பூர்வீக இனமே வாழ்ந்து வந்தது. ஸ்பானிய ஆக்கிரமிப்பின் இடையில் 1680க்கும் 1683க்கும் இடைப்பட்ட காலத்தில் போர்த்துகீசியரின் கீழும் உருகுவாய் இருந்தது. ஸ்பெயின், அர்ஜென்டினா, பிரேசில் ஆகிய மூன்று நாடுகளிடையே 1811க்கும் 1828ஆம் ஆண்டுக்கும் இடைப்பட்ட காலத்தில் நடைபெற்ற போராட்டங்களுக்குப் பின் உருகுவாய் நாடு முழு விடுதலை அடைந்தது. த்ரெய்ந்தா இ த்ரெஸ் ஓரியந்தாலஸ், அதாவது 33 கிழக்கு பகுதியினர் என்பது உருகுவாய் நாட்டில் பிரேசில் பேரரசுக்கு எதிராக தளபதி ஹுவான் அந்தோனியோ லவலியேகா என்பவரின் தலைமையில் கிளர்த்தெழுந்த ஓர் இராணுவ புரட்சி அமைப்பாகும். இந்த இராணுவ அமைப்பு 33 பேரை கொண்டிருந்ததாக சொல்லப்படுகின்றது. தற்போதைய உருகுவாய் நாடு தற்போதைய பிரேசில் நாட்டின் ரியோ கிராந்தே தோ சோல் என்ற தென் மாநிலத்தையும் உள்ளடக்கிய கிழக்கு மாநிலத்தின் விடுதலைக்காக 1825ஆம் ஆண்டில் த்ரெய்ந்த இ த்ரெஸ் ஒரியந்தாலஸ் என்ற இந்த புரட்சி அமைப்பின் வழி பிரேசில் பேரரசுக்கு எதிராக கிளர்ச்சி செய்தது. அது தற்போதைய நவீன உருகுவாய் நாடு உருவாவதற்கு அடித்தளமிட்டது. இந்த இராணுவ புரட்சி அமைப்பின் 33 பேரும் உருகுவாய் நாட்டு பற்றாளர்கள் என அழைக்கப்படுகின்றனர். 1825ஆம் ஆண்டு இந்த 33 பேரும் தங்கள் நாட்டின் வெற்றியை கொண்டாடுவதற்காக அரட்சியாதா கடற்கரையில் வந்திறங்கினர். அவர்கள் உருகுவாயின் புளோரிடா நகருக்குச் சென்றபோது அங்கிருந்த சிற்றாலயத்திற்குச் சென்று தங்கள் நாட்டின் எதிர்காலத்தை அங்கிருந்த அன்னை மரியாவிடம் அர்ப்பணித்தனர். உருகுவாய் நாட்டின் தேசிய விடுதலை நாள் ஆகஸ்ட் 25ஆம் தேதி என அறிவிக்கப்பட்டது. அந்நாட்டின் அரசியலமைப்பின் நீதிமன்ற உறுப்பினர்கள் சுதந்திர அறிவிப்பு ஆணையில் கையெழுத்திட்டு அதனையும் தங்களையும் இந்த அன்னை மரியாவின் திரு உருவத்திடம் அர்ப்பணித்ததுடன் தங்கள் நாட்டையும் அந்த அன்னை மரியாவின் பாதுகாவலில் ஒப்படைத்தனர். அன்றிலிருந்து உருகுவாய் நாட்டினர் இந்த அன்னை மரியாவை 33 பேரின் அன்னை மரியா என அழைக்கலாயினர். மரத்தால் செய்யப்பட்ட இச்சிறிய அன்னை மரியா திருவுருவம் 18ஆம் நூற்றாண்டின் மத்திய காலத்தில் உருகுவாய் நாட்டில் இயேசபையினரின் மறைப்பணிகளோடு தொடர்புடையது. இத்திருவுருவம் அக்காலத்தில் இயேசபையினரின் மறைப்பணி தளங்களில் புகழ்பெற்றிருந்த குவாரானி பூர்வீக இனத்தவரின் கை வேலைப்பாடுகளில் ஒன்றாகும். இயேசபையினரின் கண்காணிப்பில் இருந்து வந்த பிந்தாதோ என்ற சிறிய கிராமத்தில் இருந்த சிற்றாலயத்தில் 1779ஆம் ஆண்டு வாக்கில் இந்த அன்னைமரியா திருவுருவம் வைக்கப்பட்டது. பின்னர் இந்த முழு கிராமமும் தற்போதைய புளோரிடா நகரம் இருக்கும் இடத்திற்கு இடம்பெயர்ந்தது. அச்சமயத்தில் அக்கிராமத்தினர் தங்கள் மூதாதையர் வணங்கிய அந்த அன்னைமரியா திருவுருவத்தையும் தங்களோடு எடுத்துச் சென்றனர். கிழக்கு பகுதியின் விடுதலைக்காக போராடிய அந்த 33 பேரும் அவ்வாலயத்திற்குச் சென்று அவ்வன்னையிடம் ஜெபித்து நாட்டின் வருங்காலத்தை அர்ப்பணித்ததாலும் இவர்கள் அக்காலத்திய கிழக்கு பகுதியின் விடுதலைக்காக போராடியதாலும் இவ்வன்னை மரியா 33 பேரின் அன்னை மரியா எனவும் 33 கிழக்கு பகுதியினரின் அன்னை மரியா எனவும் அழைக்கப்படுகின்றார். புனித திருத்தந்தை 23ஆம் ஜானின் அனுமதியின் பேரில் 1961ஆம் ஆண்டில் 33 பேரின் அன்னை மரியா திருவுருவம் திரு அவையின் முறைப்படி முடிசூட்டப்பட்டது. அதற்கு அடுத்த ஆண்டில் அவ்வன்னையை உருகுவாய் நாட்டின் பாதுகாவலர் எனவும் அறிவித்தார் திருத்தந்தை 23ஆம் ஜான். 33 பேரின் அன்னை மரியா திருவிழா ஆண்டுதோறும் நவம்பர் மாதம் 2ஆம் ஞாயிறன்று சிறப்பிக்கப்படுகின்றது.
கருணை மழையில் நனைந்தேன், கவிதை வெளியில் பறந்தேன். உயிரே உயிரே உனிலே சரணமடைந்தேன், உறவின் உதயம் அறிந்தேன். கருணை மழையில் நனைந்தேன், கவிதை வெளியில் பறந்தேன். உயிரே உயிரே உனிலே சரணமடைந்தேன், உறவின் உதயம் அறிந்தேன். தாய்மையின் தேடலில் தோன்றிடும் போலிகள் வாழ்வின் வேலியல்லவா, அதில் விளைவது வலியல்லவா. தாய்மையின் தேடலில் தோன்றிடும் போலிகள் வாழ்வின் வேலியல்லவா, அதில் விளைவது வலியல்லவா. உணர்வினில்.
வெனிசுவேலாவின் கொரமோத்தோ அன்னை மரியா மற்றும் உருகுவாயின் 33 பேரின் அன்னை மரியா திருத்தலங்கள் குறித்து இன்றைய ஒலிபரப்பில் உங்களுக்கு அன்னை ஓர் அதிசயம் தொடரில் வழங்கியது வத்திக்கான் வானொலி.
செய்திகள். ஜெமல்லி மருத்துவமனையின் வெளிப்புறத்தில் கூடியிருந்த மக்கள் அனைவருக்கும் நன்றி தெரிவித்து அங்கிருந்து புறப்பட்டு சாந்தா மார்த்தா இல்லம் திரும்பினார் திருத்தந்தை பிரான்சிஸ். மார்ச் 23 ஞாயிற்றுக்கிழமை ஜெமல்லி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு ஏறக்குறைய 38 நாட்களுக்கு பின் உடல் நலம் பெற்று சாந்தா மார்த்தா இல்லம் திரும்பிய திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் மருத்துவமனை வளாகத்தில் கூடியிருந்த அனைவரையும் சந்தித்து விடைபெற்றார்.
ஏறக்குறைய 3000 மக்கள் மருத்துவமனை வளாகத்தில் கூடியிருக்க 78 வயதுடைய கர்மேலா மங்கூசோ என்ற இத்தாலியின் கலாபிரியாவை சார்ந்த பெண்மணி ஒருவர் கையில் மஞ்சள் நிற மலர்கொத்துடன் கையசைத்தவாறே திருத்தந்தையை வாழ்த்தினார். இதனை கண்ட திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் அப்பெண்மணியை சுட்டிக்காட்டி கையசைத்து வாழ்த்தினார். திருத்தூது பயணம் தொடங்குவதற்கு முன்பும் முடிந்து திரும்பும் வழியிலும் ரோம் நகர் மேரி மேஜர் அன்னை மரியா பெருங்கோவில் சென்று ஜெபிக்கும் வழக்கமுள்ள திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் 38 நாட்கள் மருத்துவமனை சிகிச்சைக்கு பின் சாந்தா மார்த்தா இல்லம் திரும்பும் முன் மேரி மேஜர் பெருங்கோவில் சென்று அன்னைக்கு நன்றி தெரிவித்தார். மார்ச் 23 ஞாயிற்றுக்கிழமை ரோமையில் உள்ள ஜெமெல்லி மருத்துவமனையில் இருந்து புறப்பட்டு தான் தங்கியிருக்கும் சாந்தா மார்த்தா இல்லம் திரும்புவதற்கு முன் மேரி மேஜர் பெருங்கோவில் சென்று அன்னையின் திருவுருவத்திற்கு முன் அர்ப்பணிக்குமாறு மலர்கொத்து ஒன்றினை வழங்கினார் திருத்தந்தை. நண்பகல் 12 மணியளவில் மருத்துவமனை வளாகத்தில் கூடியிருந்த திருப்பயணிகள் அனைவருக்கும் நன்றி என்று கூறி வாழ்த்தி ஆசீர் வழங்கிய திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் அங்கிருந்து வாகனத்தில் பயணித்து மேரி மேஜர் பெருங்கோவில் வந்து சேர்ந்தார். அங்கு வாகனத்தில் இருந்தபடியே அப்பெருங்கோவிலின் வாரிசுரிமை தலைமை குருவான கர்தினால் ரொலாந்தஸ் மாக்ரிகஸ் என்பவரிடம் கர்மேலா என்ற பெண்மணி கொடுத்த மஞ்சள் நிற மலர்கொத்தை அன்னையின் திருவுருவத்திற்கு முன் அர்ப்பணிக்க கேட்டுக்கொண்டார். காய்க்காத அத்திமர உவமையில் வரும் பொறுமையுள்ள தோட்டத் தொழிலாளி கடவுளையும் அவர் பண்படுத்த விரும்பும் மண் நமது வாழ்வையும் அடையாளப்படுத்துகின்றது என்றும் கடவுளிடம் நாம் திரும்பி வருவதற்காக நம்பிக்கையுடன் அவர் எப்போதும் காத்திருக்கின்றார் என்றும் சுட்டிக்காட்டியுள்ளார் திருத்தந்தை பிரான்சிஸ். மார்ச் 23 ஞாயிற்றுக்கிழமை மூவேளை ஜெப உரையில் இவ்வாறு தெரிவித்துள்ள திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் காய்க்காத அத்திமர உவமை பற்றிய நற்செய்தி வாசகம் குறித்த கருத்துக்களை எழுத்து படிவமாக திருப்பயணிகளுக்கு வழங்கியுள்ளார். நீண்ட நாட்களாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த வேளையில் கடவுளின் பொறுமையை தான் அளவுக்கு அதிகமாக அனுபவிக்க முடிந்தது என்று எடுத்துரைத்துள்ள திருத்தந்தை அவர்கள், உறுதியுள்ள மற்றும் நம்பிக்கையுள்ள பொறுமையானது ஒருபோதும் குறைவுபடாத கிறிஸ்துவின் அன்பில் நிலையாய் உள்ளது என்றும் நமது வாழ்வின் எல்லா சூழல்களிலும் குறிப்பாக கடினமான மற்றும் துயரமான நேரங்களில் அதனை கையாள்வதற்கு பொறுமை மிக அவசியமானது என்றும் வலியுறுத்தியுள்ளார். சிறந்த புத்தகத்திற்கான விருதினை கடவுளின் எதிர்பாராத வருகையாக பார்ப்பதாகவும் கடவுள் தன்மீது வைத்திருக்கும் நிபந்தனையற்ற அன்பின் அடையாளமாக பார்ப்பதாகவும் எடுத்துரைத்துள்ளார் அருள் சகோதரி தெரசா ஜோசப். சலேசிய சபை அருள் சகோதரியான தெரசா ஜோசப் அவர்கள் தான் எழுதியுள்ள ட்ரீம் பிக் ட்ரீம் ட்ரூ எனும் புத்தகத்திற்கு அண்மையில் சிறந்த புத்தகத்திற்கான விருது கிடைத்துள்ள நிலையில் அது குறித்து வத்திக்கான் செய்திகளுக்கு இவ்வாறு எடுத்துரைத்துள்ளார். 2004ஆம் ஆண்டு இந்தியாவின் தூய பவுல் பதிப்பகத்தாரால் முதன் முதலில் வெளியிடப்பட்ட ட்ரீம் பிக் ட்ரீம் ட்ரூ எனும் புத்தகமானது 2025ஆம் ஆண்டு ஜனவரி 31 அன்று விங்ஸ் எனப்படும் பன்னாட்டு பதிப்பகத்தாரின் முன்முயற்சியால் சிறந்த புத்தகம் 2025 என்ற விருதை பெற்றுள்ளது.
கடவுள் அவரது காலத்தில் எல்லாவற்றையும் அழகாக மாற்றுவதற்கான வழி இப்புத்தகத்திற்கான விருது என்று தான் உணர்வதாக எடுத்துரைத்துள்ள அருள் சகோதரி அவர்கள், கடவுளின் நேரத்தில் அவரது வழியில் செயல்பட தன்னை அனுமதிக்கும் செயலை தான் மிகவும் விரும்புவதாகவும் தெரிவித்துள்ளார். வாழ்க்கை எனும் பள்ளியில் காத்திருப்பின் அழகை தான் கற்றுக்கொண்டதாக பகிர்ந்துள்ள சகோதரி தெரசா அவர்கள், ஏற்ற இறக்கங்கள், மகிழ்ச்சி துயரங்களில் நட்புறவும் அனுபவமும் கடவுளின் காலத்தில் எல்லாவற்றையும் அழகாக்குகின்றது என்றும் எடுத்துரைத்துள்ளார். கத்தோலிக்கர்களின் தவக்காலத்தையும் இஸ்லாமியரின் ரமதான் நோன்பையும் முழுமையாக அனுபவிக்க மருத்துவமனையின் அனைத்து கத்தோலிக்க மற்றும் இஸ்லாம் ஊழியர்கள் ஒன்றிணைந்து சிறப்பிக்க முடிவு செய்துள்ளனர் என்று தெரிவித்துள்ளார் அருள்பணி ராபர்ட். இஸ்ரேல் தாக்குதல் தொடங்கப்பட்டதிலிருந்து காசாவில் 50,000க்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டுள்ளார்கள் என்றும், காசாவில் உள்ள மக்கள் தொகையில் 46 பேருக்கு ஒருவர் கொல்லப்பட்டுள்ளார்கள் என்றும் ஹமாஸ் நலவாழ்வு அமைச்சகம் அறிவித்துள்ளது. மார்ச் 24 திங்கட்கிழமை வெளியிடப்பட்ட தகவல்களின்படி காசாவில் தாக்குதல்களை நடத்தி வரும் இஸ்ரேல் ராணுவத்தாரால் கொல்லப்பட்டவர்களின் எண்ணிக்கை இதுவரை 50,021 உயர்ந்துள்ளது என்றும், இது போர்ச்சூழலுக்கு முந்தைய மக்கள் தொகையான 23 லட்சத்தில் 2.1 விழுக்காடு என்றும் தெரிவித்துள்ளது. நேயர்களே, இத்துடன் வத்திக்கான் வானொலியின் தமிழ் ஒலிபரப்பு நிறைவு பெறுகின்றது. உங்களது ஆர்வமுள்ள செவிமடுத்தலுக்கு நன்றி, வணக்கம்.